ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சூப்பரான தாளிச்ச சாதம் எப்படி செய்து பார்க்கலாம். குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு 1/4 ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்ச பிறகு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், பருப்பு நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ இதில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், 5 பல்லு பூண்டு, ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காயை சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் தேங்காய் எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் அரிசி எடுத்துருக்கேன், 2 கப் தண்ணி சேர்க்குறேன். இது கூட உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ இதில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். நான் 1 கப் பச்சை அரிசி நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அரிசி சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கலாம். குக்கரை மூடி கரெக்டாக ஒரு 3 விசில் வரட்டும். பாருங்கள், 3 விசில் வந்துடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், அரிசி எல்லாமே நல்லா வெந்து உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். கடைசியாக நெய் சேர்க்கறதுனால வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வேணும்னா கொத்தமல்லி கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான நல்லா மணக்க மணக்க தாளிச்ச சாதம் தயாராகிடுச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.